ஆதவர்ஜுனா சொல்றாப்ல, கரூர்ல நான்கு இடங்களை கேட்டாங்களாம், இவங்க ரவுண்டாவனை தான் கேட்டாங்களாம். ரவுண்டானியா வழியா இவங்க உள்ள வந்தாங்க அப்படின்னா பெரிய கிரௌடு கூடிரும், அவர் மாஸ் காட்டிடுவாரு அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு இந்த இடத்த கொடுத்துட்டாங்கன்றாரு. உலகத்துக்கே தெரியும். லைட் ஹவுஸ் ரவுண்டானால ஒருவேளை இவங்களுக்கு கொடுத்திருந்தா பெட்ரோல் பங்கு பக்கத்தில் இருக்கு, இந்த பக்கம் அமராவதி பாலம் இருக்கு, பாலத்தையும் பெட்ரோல் பங்குலையும் இந்த அணில் குஞ்சுகள் என்னென்ன சேட்டை பண்ணுவாங்கன்னு உலகத்துக்கு தெரியும். அது இல்லாமல் இங்க எம்ஜிஆர் சிலை, ஜெயலலிதா சிலை இருக்கு. ஜெயலலிதா சிலையுடைய கா அந்த தோள்பட்டை இருக்குல்ல, சிலையுடைய மண்டை, அது மேல கால் போட்டு பத்து பேர் உட்காந்துருப்பான். எம்ஜிஆர் சிலை மேல இருபது பேர் உட்காந்துருப்பான். கேவலப்படுத்திருப்பான். அதிமுகவுக்கும் தாவேகாக்கும் குழாயடி சண்டையா மாறி இருக்கும். பெட்ரோல் பங்குல போயிட்டு சீரட்டை பத்த வைப்பான். பூரம் குடிபோதை எழுபது விழுக்காடு குடிபோதையில் இருக்கிற அயோக்கிய பயலுக பெட்ரோல் பங்கு மேலே ஏறி கொளுத்திருப்பான். ஃபர்ஸ்டா இருக்கும், பிளாஸ்டா இருக்கும், மாஸ்டர் த பிளாஸ்டர் அப்படின்னு போயிருப்பாங்க. அமராவதி பாலத்துக்கு கீழே அணில் மாதிரி தொங்கிட்டு இருந்திருப்பானுங்க. அந்த இடம் சரி வராது என்பது அந்த இடத்தை கரூருக்கு போனவனுக்கும் தெரியும், கரூருக்கு போய் பார்த்தவனுக்கும் தெரியும். உழவர் சந்தை அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கு, இந்த பக்கம் வாகனம் நிப்பாட்டிருக்கலாம். ஆனா இந்த பக்கம் பார்த்தா டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு. தெளிவா அந்த இடத்துக்கு போய் நாமளே ஆய்வு செய்து போட்டிருந்தோம். அப்போ இதே இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. இது எல்லா கட்சிக்கும் கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்குற இடம் தான். ஆனா இவங்களுக்கு மட்டும் அந்த இடத்துல வந்து சிக்கல் ஏற்பட்டுச்சு, எங்களுக்கு அந்த இடம் பத்தல.